வணக்கம். Moral of the story, think different. இது ஒரு சீரீஸாக எடுத்துகிட்டு போகலாங்க. ஒவ்வொரு கதையாக இதில் சொல்லிட்டு வரேன். சரி, இன்னைக்கு நம்ம எதை சொல்ல போகிறோம்னா, ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சரிலிருந்து ஒரு ஆண்டர்பிரினர், ஓகே, தொழில் முனைவரான ஒரு கதை. ஓகேவா? சாதாரண ஒரு தனியார் பள்ளி ஆசிரியை முதல் ஒரு தொழில் முனைவர் இல்லை தொழில் அதிபர்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி. ஓகே, இது ஒரு உண்மை சம்பவம். ஓகே, அவங்க ஒரு லேடி, ஒரு 23 வயது, BSc BEd, BSc BEd, BSc MSc MEd இந்த அளவுக்கு படிச்சிருக்காங்க. ஒரு நல்ல ஓகே, ஒரு உயர்நிலை ஆசிரியர் படிப்பு படிச்சிருக்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சிலேருந்து வேலை கிடைக்கிறதில்ல, எல்லாமே எக்ஸாம் தானேங்க. ஸோ அவங்க கடைசியாக நடந்த எக்ஸாம் எழுதுனாங்க. ஒரு சின்ன மார்க் வித்தியாசத்தில் அவங்களுக்கு அந்த வேலை கிடைக்கல. ஓகே, அடுத்த எக்ஸாம் இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ வாழ்க்கை நடத்தி ஆகணும். அதனால் அவங்க அவங்க ஊருக்கு பக்கத்தில் இருக்க டவுனில் ஒரு தனியார் ஸ்கூலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரியா? அவங்க இருக்கிறது ஒரு கிராமம், 2 டவுனுக்கு நடுவில் இருக்கிற கிராமத்தில் அவங்க இருக்கிறாங்க. ஸோ அந்த டவுனுக்கு போயிட்டு வேலை செஞ்சுட்டு வராங்க. அவங்க ஒரு குறிப்பிட்ட அளவு சம்பளத்தை தராங்க. அந்த சம்பளம் அவங்க வாழ்க்கையை நடத்துறதுக்கு மட்டும்தான் உதவுது. அதுக்கு மேலே அந்த சம்பளத்தை வச்சு அவங்களால எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். அவங்களுக்கு ஒரே யோசனை, இவங்களுக்கு தெரியுது கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுல சில பிரச்சனை இருக்குதுன்னு தெரியுது. அடுத்து எக்ஸாம் எழுதி பாஸ் ஆனால் மட்டும்தான் ஜாபும் கிடைக்கும். என்ன பண்ணுறதுன்றது அவங்களுக்கு புரியல. ஓகே, அப்போது அவங்க பக்கத்து அவங்களுக்கு ஒரு தோழி இருக்காங்க, பள்ளி தோழி. அவங்க வீட்டுக்கு இவங்க ஓய்வு நேரத்தில் போயிட்டு வர பழக்கம். அங்கே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா, அவங்க வந்து ஒரு டவுன்ல இருந்து பூக்களை ஹோல்சேலில் எடுத்துகிட்டு வந்து மொத்தமாக வாங்கிட்டு வந்து மாலையாக கட்டி இன்னொரு டவுனுக்கு எடுத்துமே விற்றுட்டு வந்துட்டு இருக்குது. இவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் இருந்தது. எனக்கு எப்படி எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு கேட்டு அந்த மாலை கட்டுறதும் கற்றுக்கிட்டாங்க. அப்புறம் அங்கே அந்த தொழிலோட நுணுக்கம் அவங்களுக்கு தெரிஞ்சுது. அவங்க அந்த தோழி வந்து சொல்லியிருக்காங்க, ஆர்டர் எங்களுக்கு வந்துட்டு தான் இருக்குது, எங்களால் தான் செஞ்சு கொடுக்க முடியல, இதுக்கு டிமாண்ட் இருக்குதான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, நாம ஏன் இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஓய்வு நேரத்தில் எல்லாமே பூவை மொத்தமாக வாங்கிட்டு வந்து மாலையாக தொடுத்து விற்றுருக்கு. ஒரு டவுன்லேருந்து வாங்கிட்டு வந்து இன்னொரு டவுன்லேருந்துமே விற்றுருக்குறாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு தொழில் என்னன்னு தெரிஞ்சு போச்சு, இதுதான் விஷயம்னு தெரிஞ்சு போச்சு. அப்போதான் இவங்களுக்கு ஒரு விஷயம் புலப்பட ஆரம்பிச்சது. இவங்க 2-3 மாசமா இதை செய்யும்போது ஒரு விஷயம் தெரிஞ்சுது. இவங்க வாங்குற ஒரு மாசம் சம்பளத்தை பார்ட் டைமா 2 வாரம் செஞ்சா இவங்களால சம்பாதிக்க முடிஞ்சுது. அப்போ இவங்களுக்கு ஒரு யோசனை வந்தது, எதுக்காக நம்ம இப்போ அந்த அந்த வேலையை கட்டிட்டு அழுதுகிட்டு இருக்கோம்? ஓகே, படித்த படிப்புக்கு ஏற்ற வேலைன்றதுனாலயா? அந்த சம்பளத்தை பார்ட் டைமாக செய்யும்போதே நமக்கு 2 வாரத்தில் வந்துடுதுன்னா ஃபுல் டைமாக செஞ்சால் என்ன ஆகும் அப்படின்ற ஒரு எண்ணம். யோசிக்கவே இல்லை. உடனடியாக அந்த வேலையை விட்டாங்க.
வேலையை விட்டவொடனே சும்மா இருக்குவாங்க. அவங்களுக்கு இந்த நலன் விரும்பிகளும் ஒரு சில பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து அறிவுரையாக எத்தாந்து கொட்டினாங்க. இதுக்கா நீ படித்த, இந்த வேலை செய்யறதுக்கு நீ படிக்கணுமா, உங்கள் அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சாங்க, இதுக்கு நீ +2 முடிச்சுட்டு டைரெக்டாக இந்த வேலையை வந்து செஞ்சிருக்கலாம்ல அப்படின்னு என்னென்னவோ அட்வைஸ் பண்ணாங்க. இவங்களுக்கு யதார்த்தம் தெரியுது, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுல சிக்கல் இருக்குன்னு தெரிஞ்சிச்சு, இருக்கிற ஜாப்ல இவங்க சம்பளம் கொடுக்கணும்னு தெரிஞ்சிச்சு. இவங்க யாருக்கும் எந்த பதிலும் சொல்லலை, யார் என்ன பேசினாலும் மௌனமாக இருந்தாங்க. இவங்க வேலையை ஆரம்பித்தாங்க, கடினமாக உழைச்சாங்க, நல்ல லாபம் வந்தது. ஒரு கட்டத்தில் இவங்க செய்கிற பூ வேலைப்பாடுகளுக்கு வந்து ஆர்டர் அதிகமாக வரவே இவங்க 2 வேலை இல்லாத பெண்களுக்கு வேலை கொடுத்து அந்த தொழிலை விஸ்தரிக்க ஆரம்பித்தாங்க. அவங்க ஒரு மாதம் வாங்கின சம்பளத்தை 10 மடங்கு அவங்க ஒரு மாசத்துல இங்கே லாபமாக எடுத்தாங்க. ஓகேவா? இப்போ அதே நலன் விரும்பிகள் வந்து நீ அவங்க கெட்டிக்காரம்பா, உனக்கு என்னம்மா திறமை இருக்கு, நீ பொழைச்சிக்கிட்டேன்னு வஞ்ச புகைச்சாணியில பாராட்டிகிட்டு இருக்காங்க. ஓகே, மாறலுக்கு வருவோமா? மொதல் விஷயம், நாம் ஏதோ ஒரு எண்ணத்துல தான் ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிருப்போங்க. அவங்க படிக்கும்போது தெரியாது, படித்தா இந்த வேலைக்கு போகலான்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும், அந்த வேலை அவங்களுக்கு லட்சியமாக இருக்கும், எல்லாமே கரெக்டு தான். அந்த வேலை கிடைக்கிறதுல நடைமுறை சிக்கல் இருக்குன்றது அவங்க உணர்றாங்க. உணர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க படித்த படிப்புக்கான வேலைக்கு போதிய சம்பளம் இல்லை, போதிய அங்கீகாரம் இல்லைன்றது அவங்களுக்கு தெரியுது. அடுத்து என்ன செய்யணும்னு அவங்க யோசிக்கும் போது அவங்களுக்கு ஒரு வழி பிறக்குதுன்னா உடனடியாக அந்த வழியை அவங்க செயல்படுத்துறாங்க. ஓகே, அதுதான் மாறல். நீங்க எனக்கு கவர்மெண்ட் ஜாபும் கிடைக்கல, இந்த ஜாப்லையும் சம்பளம் பத்தலன்னு புலம்பிட்டு இருக்கிறது விஷயம் கிடையாது. இது ஒண்ணு. இதுல ரெண்டாவது மாறல் இருக்கு. அவங்க எங்கேயுமே இதுல திங்க் பிக் எல்லாம் பண்ணலங்க, அதுக்கு பேர் பேராசைப்படலை. செஞ்சு பார்ப்போம், இங்கதான் வருது இல்லை அப்படின்ற எண்ணம் தான். அதிகமான முதலீடு எதுவும் அவங்க பண்ணலை. அவங்களுடைய முதலீடு வந்து உழைப்பு மட்டும்தான். சரியா? இவ்வளவுதான் விஷயம். ஒரு ட்ரையல் எடுத்து பார்க்கலாம், என்ன நடக்குது பார்த்துடலாம்னு செஞ்சாங்க, சக்சஸ் ஆனாங்க. So think different. இதுல நிறைய பேர் பண்ற தப்பு, திங்க் டிஃப்ரெண்ட் சொல்லிட்டு பேராசைப்பட்டு மிக அதிக முதலீடு பண்ணி மிகப்பெரிய பண இழப்புகளை அடையிறது தான். அதை நான் சொல்லவே வரலங்க. அதுலேயும் உங்களுக்கு பக்குவம் வேணுன்றதான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். மீண்டும் விவாதிப்போம்.